ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to business ரகசியங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் toys business எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி மந்த்லி 3,75,000 ருபீஸை வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயிலான business பிளானை தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருக்குது, என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம சேனல் நீங்கள் இன்னும் டெலகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் டெலகிராமில் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அண்ட் நம்ம சேனலில் நிறைய business ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வந்து நம்ம போட்டுருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் எல்லா வீடியோஸுமே வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய business இன்சைட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் SUBSCRIBE பட்டனை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்படின்னா இந்த வீடியோட லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ 1.25x ஸ்பீடில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா குயிக்காக உங்களுக்கு வந்து நிறைய business இன்சைட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார வந்து போயிடலாம். இந்த வீடியோ வந்து ரெண்டு விஷயமா நான் கவர் பண்ணியிருக்கேன். Toys business shop, toys business online. அதாவது ஆன்லைன் எப்படி இந்த business பண்ணுறது, ஷாப்பில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு business பிளானாக நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ரெண்டு business, ஷாப் அண்ட் ஆன்லைன் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார்கிட்ட வந்து நீங்கள் வந்து அந்த டாய்ஸ் சரக்கு வந்து எடுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ உங்களுக்கு சப்ளையர் வந்து யார் அப்படின்றத நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ பொதுவாக இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் டாய்ஸுக்குன்னே ஒரு தனி ஸ்ட்ரீட்டே இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து சப்ளைஸ் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து அந்த ஒரு நல்ல சப்ளையரோ டீலர் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு அவங்க கான்ட்ராக்டை வாங்கிட்டு இனிஷியல் செட்டப் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண இருக்குது. ஸோ இது நீங்கள் பண்ணிவிட்டு அந்த இனிஷியல் சப்ளைஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் business வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் வந்து கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ இந்த டாய்ஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் நம்ம வந்து ஷாப் வச்சு பார்க்கலாம் எப்படி இந்த business வந்து ரன் பண்ணுறது அப்படின்னு. ஸோ நீங்கள் ஷாப் அப்படின்னு போயிட்டீங்கனாலே இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மெயின் லொக்காலிட்டியில் நீங்கள் வந்து வைக்கணும். நம்ம எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கடை நீங்கள் வச்சிங்கன்னா தான் நிறைய ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். கரெக்டுங்களா? சரி, இப்போ நீங்கள் ப்ரைம் லொக்கேஷன் அப்படின்னா அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும். ஷாப் அட்வான்ஸ் வந்து நான் 2 lakhs அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கேன். அது வந்து மினிமம். சில கடையில் 1 லட்சம் கூட கொடுப்பாங்க, சில கடையில் 5 லட்ச ரூபா கூட இருக்கலாம். அது varies on your shop location. சரியா? நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா ஷாப் இன்டீரியர்ஸ். ஆப்வியஸாக நீங்கள் toys business பார்க்கும்போதே உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் வந்து குழந்தைங்களாக தான் இருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இன்டீரியர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இன்டீரியர்ஸ்க்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 lakhs கிட்ட செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் முக்கியமாக இதில் இந்த பிஸ்னஸில் பொறுத்த வரைக்கும் இன்வென்டரி ட்ராக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் பில்லிங் சாஃப்ட்வேர், GST நிறைய இருக்குது. சேர்த்து உங்களுக்கு 25,000 கிட்ட வந்து வந்துடும். இதெல்லாமே ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து நான் வந்து சொல்வேன். சரி, இப்போ இந்த டாய்ஸ் பிஸ்னஸை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் அந்த பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு மந்த்துக்கான ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 10 lakhs நீங்கள் வந்து கண்டிப்பாக சரக்கு போட்டாகணும். ஏன்னா அப்போ தான் வந்து எல்லா ரேஞ்ச்லேயும் வந்து உங்களால் ப்ராடக்ட்ஸை வந்து கவர் பண்ண முடியும். சரிங்களா? இந்த ப்ராஃபிட் மார்ஜின், இந்த டாய்ஸ் பிஸ்னஸில் உடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 35% வந்து 45% அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? இதுதான் எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் 50% இருக்கும், ஒரு ப்ராடக்ட் 30% இருக்கும். So it varies. So காமனாக ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 35 to 45% இருக்கும். ஸோ நம்ம இங்கே கேல்குலேஷன் பர்பஸ்க்காக 40% அப்படின்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு 10 lakhs ருபீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டாக் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் உங்களால் வந்து 4 லட்ச ரூபா வந்து உங்களால் ப்ராஃபிட் மட்டுமே பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து இதர செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில். ஸோ உங்கள் கடைக்கு வந்து மந்த்லி 5,000 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரண்ட் பில் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். அண்ட் ரெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 10,000 ருபீஸ் அப்படின்னு நான் ரெண்ட் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்கள் கடை போட்டிங்கன்னா நீங்கள் மட்டும் அந்த கடையை பார்க்க முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு 3 வேலையாட்கள் வந்து தேவைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு 10,000 ரூபா சம்பளம் அப்படின்னு நம்ம வச்சோம்னா கூட 3 பேருக்கு இந்த லேபர் வந்து கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. அண்ட் அதர் எக்ஸ்பென்சஸ் இதர செலவுகள்னு சொல்லிட்டு ஒரு 5,000 ரூபா நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கான ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,667 ருபீஸ் வந்து கிடைக்கும். And net profit per month பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா வந்து இந்த ஷாப் வைக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து இந்த ஸோ அப்படியே டாய்ஸ் ஆன்லைன் business பார்த்தீங்கன்னா வந்து சேம் கால்குலேஷன் தான் நான் வந்து போட்டிருக்கேன். Same monthly stock 10 lakhs rupees நீங்கள் எடுக்கணும். அண்ட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 40% நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போக வந்து உங்களுக்கு வந்து இங்கே என்ன வேரி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேபர் தான் வேரி ஆவாங்க. நான் அங்கே வந்து 3 லேபர் 10,000 ரூபா அப்படின்னு நான் வச்சிருக்கேன். நான் இங்கே வந்து ஒரே லேபர் வந்து 12,000 ரூபா அப்படின்னு நான் வச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு ஆளை வச்சு நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிட முடியும். ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டே ஓப்பனில் வச்சிருக்கணும், ஃபுல் டே அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. ஸோ இங்கே வந்து அவங்களுக்கு ஒர்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 hours 5 hours தான் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் 12,000 போட்டிருக்கேன். நீங்கள் வந்து 2 பர்சனாக வச்சு கூட அதை நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். அண்ட் அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 12,500 ருபீஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஓவராலாக ஒரு மாதத்துக்கு இந்த ஆன்லைனில் நம்ம ரன் பண்ணுறது மூலிமா மட்டுமே வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 3,75,000 ருபீஸ் வந்து இங்கே வந்து கிடைக்கும். இப்போது நான் இங்கே வந்து என்ன கால்குலேட் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறதுக்கு இங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஷாப் கிடையாது, பட் ஆன்லைன் தான். அப்போ ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஒரு ஃபேஸ்புக் பேஜோ இன்ஸ்டாகிராம் பேஜோ வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். அது இல்லைன்னா இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு 25,000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் ரன் பண்ணுறதுக்கு. ஸோ அதை நீங்கள் வந்து நீங்களே கற்றுக்கிட்டு பண்ணாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் தனியாக ஒரு ஆள் வச்சு பண்ணிங்கனாலும் ஓகே தான். அதுக்கு ஒரு 25,000 கிட்ட வந்து செலவாகும். ஸோ ஓவராலாக ஒரு ஷாப்பு ஒரு ஆன்லைன் business வச்சு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு 3,50,000 ருபீஸ் வந்து நெட் ப்ராஃபிட்டாக வந்து நிற்கும் ஒரு மாதத்துக்கு. சரிங்களா? இப்போது நீங்கள் ஷாப் வச்சுக்கிட்டு ஷாப்லேருந்து நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸாகவும் பண்ணலாம். இது வந்து ஒரு ஹைப்ரிட் மாடலாக இருக்கும். ஸோ ஆவரேஜாக இந்த toys business மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3,50,000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டாக வந்து உங்களுக்கு வந்து. ஸோ இந்த பிஸ்னஸை நான் பற்றி ரிசர்ச் பண்ணும்போது எனக்குமே வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்சைட்ஸ்லாம் கிடச்சிது. அதெல்லாம் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஷாப் அட்வான்ஸ் வந்து 1 lakh தான். ஏன்னா நீங்கள் வந்து மெயின் ஏரியாவில் இருக்க போகிறதில்ல, எந்த ஏரியாவில் இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஏன் உங்கள் வீட்டில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்காது. நீங்கள் வந்து ரேக் மட்டும் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 50,000 ரூபா நீங்கள் செலவு பண்ணாலே போதும். ஒரு நம்ம என்ன சொல்கிறது ஸ்டோரேஜுக்கு வச்சுக்கிட்டாலே போதும். அண்ட் சாஃப்ட்வேர்ஸ் வந்து சேம் ப்ராசஸ் தான், 25,000 ருபீஸ் வந்து தேவைப்படும். ஸோ இது எல்லாமே சேம் தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வசதி எப்படி அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் எது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த toys business பண்ணுறதுக்கு முக்கியமான கீ ரெக்யர்மெண்ட்ஸ், நீங்கள் இது ரெண்டு விஷயம் எது பண்ணாலுமே வந்து GST கண்டிப்பாக முக்கியம். அண்ட் லோக்கல் business ரெஜிஸ்ட்ரேஷன் MSMEல பண்ணாலும் ஓகே தான். ஸோ இதெல்லாம் வந்து கீ ரெக்யர்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் உங்கள் கடையை வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் வெண்டார் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய நீங்கள் வேலைக்கு வைக்கிற ஆட்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சரக்கு எடுக்கிற சப்ளையர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே வந்து நீங்கள் எந்த அளவு வந்து உங்கள் பிஸ்னஸை மூவ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப important. And branding and scaling, உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை நீங்கள் உருவாக்கணும். இனிஷியல் ஸ்டேஜஸில் நீங்கள் மற்ற பிராண்டை வாங்கி நீங்கள் ரீசேல் மாதிரி பண்ணாலுமே போக போக உங்களுக்கான ஒரு கஸ்டமர் பேஸ் வரும் பட்சத்தில் நீங்கள் ஒரு உங்களுக்கான ஓன் பிராண்டாக க்ரியேட் பண்ணுறதுக்கான பிஸ்னஸை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அப்போ தான் இன்னும் நீங்கள் இந்த ப்ராஃபிட் மார்ஜினை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்சைட்ஸ் கிடச்சிருக்கும் டாய்ஸ் பிஸ்னஸை பற்றி. ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இதில் பெருசாக வந்து இந்தளவு ஸ்கோப் இல்லை அப்படின்னு நினப்பாங்க. பட் ஆனால் toys business ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதில் நிறைய ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. ஈஸியாக உங்களால் சரக்கை வந்து கிளியர் பண்ணிட முடியும். அண்ட் முக்கியமாக வந்து இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நோக்கி தான் இந்த business இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு business தான். ஸோ இந்த business பற்றினா உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய சஜஷன்ஸ், டவுட்ஸ் எதாவது இருந்தாலுமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அண்ட் இதே போல் வேறு என்ன business பற்றினா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுவுமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸ் நம்ம கண்டிப்பாக அதை மேக் பண்ணலாம். அண்ட் மறக்காம டெலிகிராம் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.